இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தொழிலாளர் தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். தொழிலாளர்களின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய புனித வளனாரை மனதில் இருத்தி வளனாரின் வாழ்வில் காணப்பட்ட நேர்மையையும் உண்மையையும் நீதியையும் நாமும் நமது வாழ்வில் பின்பற்ற வேண்டும் என்பதை மனதில் இருத்தியவர்களாக பணி செய்கின்ற இடங்களில் நமது சுயநலத்தையும் சுய லாபத்தையும் முன்னிறுத்தாமல் எப்போதும் கடவுளுக்குரியவர்களாக நேர்மையோடும் நீதியோடும் செயல்படக்கூடியவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம்.